தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் மன்னார்குடியில் செய்தியாளர்களை சந்தித்தார்.
தமிழ்நாட்டில் காவிரி டெல்டா மாவட்டங்களில் கோடை சாகுபடி பயிர்களான பருத்தி, எள், உளுந்து உள்ளிட்ட பயிர்கள் கோடை மழை என்கிற பெயரில் பெய்த பேரழிவு பெருமழையால் அழிந்துவிட்டது. அவர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்குவதற்கு தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும். தற்போது தமிழகம் முழுமையிலும் சூறைக்காற்றுடன் கூடிய கோடை மழையால் வாழை மரங்கள் அழிந்து வருகிறது. அறுவடைக்கு தயாராக இருந்த முன்பட்ட குறுவை பயிர்கள் அழியத் தொடங்கியிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் காலநிலை மாற்றத்தால் விவசாயிகள் பேரழிவை சந்தித்து வருகிறார்கள். எனவே தமிழ்நாடு அரசு உரிய கணக்கெடுப்புகளை அவசரகால நடவடிக்கையாக மேற்கொண்டு அவர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்குவதற்கு பேரிடர் மேலாண்மை துறை முன்வர வேண்டும். தனிநபர் காப்பீடு திட்டத்தை விவசாயிகளுக்கு தமிழக அரசு அறிமுகப்படுத்த வேண்டும். தமிழ்நாட்டிற்கென தனி காப்பீட்டு திட்டத்தை கொண்டு வந்து காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் பேரழிவிலிருந்து தமிழக விவசாயிகளை பாதுகாப்பதற்கு தமிழ்நாடு அரசு அவசரகால நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என நாங்கள் வலியுறுத்துகிறோம். குறுவைக்கு காவிரி டெல்டாவிற்கு மேட்டூர் அணை வருகிற ஜூன் பன்னிரெண்டாம் தேதி திறக்கப்பட உள்ளது. அதனை வரவேற்கிறோம். அதற்கு தேவையான குறுவைக்கு தேவையான குறுகிய கால விதைகள் தரமான விதைகளாக குறைந்த விலையில் விவசாயிகளுக்கு வழங்குவதை தமிழ்நாடு அரசு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். குறுவைக்கு தொகுப்பு திட்டத்தை உடனடியாக அறிவித்து குறுவை சாகுபடி துவங்குவதற்கு முன்னதாகவே அத்தொகைகள் திட்டங்கள் விவசாயிகளை சென்றடைவதை தமிழ்நாடு அரசு உறுதிப்படுத்த வேண்டும். தெலுங்கானா, கேரளா, ஆந்திர, புதுச்சேரி மாநிலங்கள் ஒவ்வொரு ஆண்டும் விவசாயிகள் சாகுபடியை துவங்குவதற்கு ஏக்கர் ஒன்றுக்கு பதினையாயிரம் ரூபாய் ஊக்க நிதியாக முழு மானியத்தில் வழங்குகிறார்கள். அதனை பின்பற்றி தமிழ்நாட்டிலும் வருகிற குறுவை சாகுபடி காலம் முதல் ஏக்கர் ஒன்றுக்கு பதினையாயிரம் ரூபாய் ஆண்டொன்றுக்கு முழு ஊக்க நிதியாக முழு மானியத்தில் வழங்குவதற்கு தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும். விவசாயிகள் தூர்வாரும் பணியினை விரைவாக மேற்கொள்ள வேண்டும். மேட்டூரில் திறக்கப்படுகிற தண்ணீர் ஏழு நாட்களுக்குள் கடைமடைக்கும் விளைநில பகுதிகளுக்கும் சென்றடைவதை நீர்ப்பாசனத்துறை மூலமாக உறுதிப்படுத்த தமிழ்நாடு முதலமைச்சர் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். நீட் தேர்வை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ரத்து செய்து விடுவோம், அதற்கான மந்திரங்கள் எங்களிடத்திலே ரகசியம் உள்ளது என வாக்குறுதி கொடுத்து தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த திமுக அரசு நான்காண்டு காலம் நிறைவடைந்த நிலையில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. ஆனால் மத்திய அரசு அதற்கான இசைவாக இல்லாத நிலையில் தேர்வு முறைகளில் கூட தமிழ்நாடு அரசு மாற்றங்களை கொண்டு வராமல் தமிழ்நாடு மக்களுடைய கலாச்சார பண்பாடுகளுக்கு எதிராக பெண்கள் அணிந்திருக்கக்கூடிய தாலிகளை அகற்றுவதும், மூக்குத்தி தோடுகளை அகற்றுவதும், இளைஞர்கள் மாணவர்கள் அணிந்திருக்கிற அருணாக்கயிறு வரையிலும் அகற்றிவிட்டுத்தான் செல்ல வேண்டும் என்கிற கொடுமைகள் தேர்வு முறை கட்டுப்பாடு என்கிற பெயரால் மேற்கொள்வது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இப்படி மனிதநேயமற்ற முறையில் இந்த ஆய்வுகளை பரிசோதனை என்கிற பெயரில் தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு அரசுடைய அலுவலர்களும் தான் மேற்கொள்கிறார்கள். எனவே தமிழ்நாடு முதலமைச்சர் மத்திய அரசை காரணம் காட்டி தப்பித்துக் கொள்ள முடியாது. தமிழ் மொழி இன பண கலாச்சார பண்பாட்டிற்கு எதிராக பெண்களையும் மாணவர்களையும் இழிவுபடுத்துகிற நிலையில் இந்த நீட் தேர்வுக்கான பரிசோதனைகள் மேற்கொள்வதை தடுத்து நிறுத்துவதற்கு தமிழக முதலமைச்சர் பொறுப்பேற்க.